சௌமியா, சிறுமி சௌமியாவினுடைய இறப்பை வந்து எப்படி பதிவு பண்ணுறாங்கன்னா, அம்மா வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போனாங்க யாமினி. திடீர்னு சடன் பிரேக் அடிச்சாங்க, கீழே விழுந்துட்டாங்க, லாரி ஆயிடுச்சு, இவ்வளோதான். அதில் இருக்கிற அதாவது அம்மா வந்து சடன் பிரேக் அடிச்சதுனால கீழே அந்த பொண்ணு சௌமியா விழுந்ததுனால லாரி ஏறிடுச்சு அப்படின்ற மாதிரி. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அதில் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஆட்டோ சைடு ரோட்லேருந்து மெயின் ரோடுக்கு வருது, நிற்காம உள்ளார வந்துடுது. அதை பார்த்து பதட்டமான அம்மா யாமினி சடன் பிரேக் அடிக்கிறாங்க, மண்ணில் தேய்ச்சிட்டு போய் உடனே கீழே விழுது குழந்தை. அப்போ லாரி வந்தது, லாரியோட பின் சக்கரத்தில் குழந்தை இறந்து போகுது. இந்த விபத்தை நான் வந்து பேசுறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது எனக்கு தெரியுது. ஆனால் அதே நேரத்தில் இதில் இருக்கிற உண்மைத்தன்மையை கண்டிப்பாக பேசியே ஆகணுன்றதுக்காகவும், இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தவங்க இதன் மூலமாக திருந்தினா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷத்துக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணிட்டு இருக்கேன். எப்பயுமே சைடு ரோட்லேருந்து நீங்கள் வந்து மெயின் ரோடுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் நின்று ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு அதன் பிறகு தான் நீங்கள் அந்த சாலையில் நீங்கள் இணையணும். இதுதான் பேசிக். நீங்கள் நல்லா கவனிச்சுன்னா தெரியும், நம்ம ஊரில் ஹைவேஸில் பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும்போது சடார்னு உள்ளார இருந்து ஒரு மோட்டார் பைக் வரும். சடார்னு உள்ளார இருந்து வந்து சைடு ரோட்லேருந்து மெயின் ரோட்டுக்கு வரும்போது, அதாவது மோட்டார் பைக் வரும்போது பார்த்தீங்கன்னா சடார்னு ஒரு டிராக்டர் வந்து உள்ளார வரும், பஸ்ஸு உள்ளார வரும், லாரி வரும், கார் வரும். இது வந்து என்னென்னா இந்த பிரஞ்சையே இந்த பாட்டே உங்களுக்கு வந்து கிடையவே கிடையாது. அவன் எழுபது மைல் எண்பது மைல் ஸ்பீடில் ஒருத்தன் வந்து மோ மோட்டார் வேல, அதாவது என்ஹெச் ரோடில் வந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நேஷனல் ஹைவேஸில். அப்போ நீ சப்ஜெக்ட்லேருந்து உள்ளார வரும்போது எப்படி இருக்கணும்? நீ நின்று, அது எத்தனை மணி நேரமாக ஆகட்டுமே, நீ நின்று அவன் போனதுக்கப்புறம் தான் போகணும். இவனுக்கு என்னென்னா, நம்ம ஊரில் ஒரு பெரிய மனநிலை இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போதே ரோட்டில் வந்து கிராஸ் பண்ணும்போது கையை காட்டிட்டு போகிறது. அவன் எழுபது மைல் ஸ்பீடில் வருவான். இந்த புறம்போக்கு வந்து சும்மா நடந்து போகிற புறம்போக்கு நின்று போகாது. இது போனால் அவன் வந்து கையை காட்டினா அவன் வந்து நிற்கணுமா? பிரேக் ஃபெயிலியர், பிரேக் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. எழுபது மைல் ஸ்பீடில் வரவன் என்ன பண்ணுவான்? மோதி காலி பண்ணுவான்.